ஏக்கோ பழைய மாதிரிலாம் தொழில் பண்ண முடியலக்கா.
என்னடா சொல்ற? தொழில் அதுக்குதான் மந்தமா போயினுக்குதா?
அங்கங்க சிசிடிவி கேமரா வச்சுக்கிறாங்களா, நம்ம மூஞ்சி பளிச்சுன்னு தெரியும்.
ஓ, அப்ப பிக்பேட் எல்லாம் அடிக்க மாட்டியா? பிக்பேட் அடிய
இருக்கிற பாரு, எவனும் பாக்கெட்ல ஒரு ரூபாய் வச்சுக்கிறது இல்ல, எல்லாம் போன்ல வச்சுக்கிறானுங்க.
சூப்பரு. இப்ப போன் அடிச்சுட்டு
நீ பத்து வருஷமா ஜெயில இருந்து வந்த, இப்ப இருக்கிற டெக்னாலஜி உனக்கு தெரியல.
டெக்னாலஜியா அப்படின்னா என்ன?
போனை திருட சொல்றியா? அந்த போனை திருடினா கூட ஒன்னே பண்ண முடியாது நம்மளால, எல்லாம் மாறி போச்சு.
என்னடா என்னென்னவோ சொல்ற, அப்ப என்னதான் பண்றது?
எனக்கு தான் புரியல. அக்கோ அங்க பாரு.
அங்கேயா? யாரா?
வடிவு,
மைனா,
வடிவு, உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சுடி. நீ எப்படி இருக்கிறப்பா?
மைனா நீ எப்படி இருக்கிற? நான் நல்லா இருக்கிறேன்டி.
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டுல இருந்து வந்தாங்க, ஜெயில இருந்து வந்தாங்க. எப்படி சீன் போடுறதுக்கு பாரு.
கம்முனு, அதை பத்தி தான் பேசாத நீ.
ஏய், அவன் கிடக்குறான் உரிய, நீ எப்படி ரிலீஸ் ஆன?
ஆமா, நீ நல்ல மாதிரி நடிச்சுட்டு நீ சீக்கிரம் வந்துட்ட, என்ன இப்பதான் விட்டாங்க.
ஆமாண்டி, எங்க எப்படி நடிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்.
அதெல்லாம் உர்றி, இப்ப தொழில் எப்படி நடக்குது?
ஆமா மாதிரி நடக்குது. அட ஏங்க வயிற்றுல கொட்டிக்கிற?
டேய், வந்த உடனே ஆரம்பிக்காத. மைனா வா, வீட்டுக்கு போலாம்.
ஆ, சரி போலாம் வாடி.
டேய், என்ன தொழில் நடக்குதான்னு பாரு, நான் போயிட்டு அப்புறம் வரேன்.
சரிக்கா.
வாணி, வாணி,
ஏய், உன் மருமக என்ன பண்ணா தெரியுமா?
என்னடி பண்ணா?
ஏய், என்னை போட்டு செம்மையா அடிச்சுட்டாடி அவ.
உன்ன அடிச்சிட்டாளா? சரி, எங்க போனாவா?
அவ உங்க அம்மா வீட்டுக்கு போய்க்கிறாடிய.
அம்மா வீட்டுக்கு போய்க்கிறாளா? அவ வரட்ட, அவ கை காலை முடிச்சிடுறான்.
இருடி, என் மருமக கிட்ட சொல்லி தண்ணி வாங்கி தரேன்.
உன் மாதிரி மகளா எதனா கலந்து கூட கொடுத்துருவா தண்ணியில.
அதெல்லாம் இருக்காதுடிய. ஓ ராணி, ராணி தண்ணி ஏத்தணுமா?
ஊரெல்லாம் சுத்திட்டு வந்து காப்பி ஏத்தணுமா, டீ ஏத்தணுமா, தண்ணி ஏத்தணுமான்னு சொல்றது.
என்னடி வடிவ, உன் மருமக ஒரு சுத்து ஊதிட்டுக்கிறா.
எல்லாம் என் புள்ளை ஏமாத்துண்டுதான். டேய், தண்ணி ஏத்தணும் ஏண்டிய.
யாருக்கு தண்ணி?
ஏ, என் பிறண்டு மைனாவுக்குடி தண்ணி.
தண்ணி கீழே கூட ஊத்துவேன், ஆனா உன் ஃப்ரெண்டு மைனாக்கு தர மாட்டேன்.
உன் கையால யாரையும் தண்ணி குடிப்பாங்க? உன் தண்ணி எடுத்துட்டு போடி.
இங்க பார், ஓவரா பேசினா கையை முறிச்சு போட்டுருவேன்.
ஏய், என்னை பத்தி தெரியாது, நான் ஊடு கட்டல நீ நீ தாங்க மாட்ட.
ஏய், நீ நான் வீடு கட்டுறது, அதுக்கு மேல நான் வீடு கட்டுவேன்.
டேய், இப்பதானே நீ வந்த, அவகிட்டே நீ சண்டைக்கு போற?
சொல்லு சொல்லு உன் ஃப்ரெண்டு கிட்ட என்ன பத்தி.
ஆமா போடி, இவளை பத்தி நான் தெரிஞ்சுக்கணுமா? அடி போடி, போக்கறதவள.
யார பத்தி போக்காதுன்ற? உன்ன உன்ன
உருட்டு கட்டிய தூக்கிட்டு வர புரியுத பையன். இங்க வாடிங்க, உன்னை பொழந்த கட்டி இருந்தே உன்னை.
பாத்தியா கஜா சண்டைய வெட்டி மாள்றாளுங்க.
ஆமாக்கா, என்னக்கா இப்படி வச்சுக்கிறாங்க? ஆமா, யார் அவங்க?
ஆ, அது வாணியோட மாமியாருமா அது.
ஓ, வாணி மாமியாரா? அதான் இவ்வளோ ரகல.
இருடி, என் மருமக ஊர்ல இருந்து வரட்டும், உன்னை அவளை பிரிச்சு காட்டுறேன் பார்.
அது எந்த கொம்பனால முடியாது.
என்னால முடியும்டி, நான் முடிச்சு காட்டுறேன் பார்.
உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ.
ஏய் மைனா, நீ சண்டை போடுறதெல்லாம் சரி, என் மருமக மண்டை ஓடிலையா?
இப்பதானே வந்துக்கிறேன், நடக்கத பாரு நீ.
பங்கஜக்கா, கொஞ்சம் இவங்கிட்ட உஷாராவே இருக்கணும் போல இருக்குது.
ஆமா கஜா, இதுக்கு மேலதானே என் ஆட்டத்தை பார்க்க போறீங்க.